சார்,
சொல்லுங்கள்.
மக்களோட ரிவ்யூ வந்து தாறுமாறா இருக்கு. எல்லாருமே மைக்கை வச்சுட்டு கேமரா வச்சுட்டு ரிவ்யூ எடுக்கிறோம்னு சொல்லி எல்லாருமே ஷூட் பண்றாங்க. இது வந்து மூவி சினிமாக்கான பாதிப்பா இல்லையா? இது வந்து வசூல் வீதத்தை கம்மி பண்ணுமா?
மக்களுடைய கருத்தை நம்ம தடை சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, ஒரு திரைப்படத்துக்கு பணம் கொடுத்து திரையரங்கு வந்து பார்க்குற ஒரு ஆடியன்ஸு அவங்களுடைய பார்வையில் அந்த படம் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இல்லை சார் நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் நெகட்டிவாக பேசக்கூடாது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒரு அஜெண்டாவோட படம் பார்க்க வரல, அவங்க ஒரு நம்பிக்கையோட படம் பார்க்க வராங்க. ஒரு திரைப்படத்தை வந்து 190 ரூபா கொடுத்தோ இல்லை 150 ரூபா கொடுத்தோ ஒரு படம் பார்க்க வராங்கன்னா அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை ஒரு திரைப்படம் முழு அளவில் பூர்த்தி செய்யலைன்னா அதுக்கான விளைவுகளை வந்து அந்த தயாரிப்பாளரும் அந்த பொருட்களும் அனுபவிச்சு தான் ஆகணும், வழியே கிடையாது. அதனால் அவங்கள ப்ளேம் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி சொல்கிற பப்ளிக் வந்து ஒரு காமனாக சொல்லிட்டு போனால் பிரச்சனை இல்லை. சில பேர் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி, அதுவும் நம்ம கேள்வி கேட்குற அந்த மைக்கை எடுத்துகிட்டு போகிறவங்களாம் அந்த சினிமாட்டோகிராஃபி எப்படி இருந்தது, சிஜி எப்படி இருந்தது, இது எப்படி இருந்தது, அது எப்படின்னு கேட்டு அவங்கள ப்ரோவோக் பண்ணி எப்படியாவது நெகட்டிவ் பேச வைக்கணும்னு நினைக்கிறது தான் எனக்கு ஒரே இருக்குது. என்னுடைய ஒரே கன்சர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாதாரணமாக ஒரு படம் நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்க பார்க்கலாங்க அப்படின்னு சொன்னால் அதோட முடிஞ்சிருச்சு. அதுதான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸுடைய ஃபீட்பேக்காக இருக்கும். அவங்கள தூண்டி தூண்டி, அதாவது என்ன சொல்லுவாங்க, தூண்டி தூண்டி சொல்லுங்கள் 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 சொல்லும்போது ஒரு தடவை இரிட்டேட் ஆகிட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக பேசிடுறாங்க. அது வந்து என்ன ஆயிடுதுன்னா மிகப்பெரிய அளவில் படங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இப்படி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் போய் மைக் எடுத்துகிட்டு அவங்ககிட்ட ஆடியன்ஸ் கிட்ட ஒப்பீனியன் கேட்குற ஊடகங்கள் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக கேள்வி கேளுங்க. எப்படியாவது நெகட்டிவாக ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாரா, அதை கேப்சர் பண்ணிட முடியாதா அப்படின்னு எனக்கு எதிர்பார்க்காம பாசிட்டிவாக ஏதாவது சொல்ல வைக்க முடியுமா? இதில் எப்படி கேட்கும்போது எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டுட்டு ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நியாயம். அதை எடுத்த உடனே விஎஃப்எக்ஸ் எப்படி இருந்தது, கமல் சார் நடிப்பு எப்படி இருந்தது, அதில் இவர் எப்படி பண்ணார், அவர் எப்படி பண்ணார்னா அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் இருந்தாங்கன்னா ஏதாவது ஒன்று பேசி அந்த படத்தை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்படி பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை. இப்போ வந்து ஒரு ஒரு நடிப்பை பற்றியும் ஒருத்தருடைய இது பற்றியும் விஎஃப்எக்ஸ் பற்றியும் இல்லை வந்து ஒரு ஒரு டெக்னிக்கை பற்றியும் பேசணும்னு அவசியமே இல்லை. ஒரு சாதாரண ஆடியன்ஸ் கிட்ட இவ்வளோ டீட்டெயிலாக கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ. அவங்கள பொறுத்தவரையும் படம் உங்களுக்கு எப்படி இருந்துங்க, பிடிச்சிருந்ததா, என்னென்ன விஷயங்கள் நல்லா இருந்தது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான். அதோட நிறுத்திட்டா நல்லாயிருக்கும். ஒப்பீனியன் கேட்குறன்ற பொருளில் 20 நிமிஷத்துக்கு அவங்ககிட்ட ஒரே ஆடியன்ஸ், அதுவும் சில வீடியோலாம் பார்க்குறேன் நான், ஆடியன்ஸ் ஒப்பீனியனில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து 10 நிமிஷம் பேசுகிறார். அவர் வந்து அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி படத்தை பேசுறதெல்லாம் தேவையில்லை. ஸோ இதுதான் என்னுடைய கோரிக்கை நான் சொல்வேன்.
சார், இந்த மாதிரி ப்ளூ சட்டை மாறன் வந்து மூவியை பத்தி படுபயங்கரமா பேசியிருக்காரு. இப்போ வரைக்கும் அவர் ஒரு நம்ம யூனியன் சார்பா எந்த ஸ்டாண்ட் பண்ணல. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இப்போ வந்து ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கான உரிமையில் அவங்க வந்து படங்களை பற்றி அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க. அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் இல்லை. நம்ம வந்து எல்லாருக்குமே எப்படி ஒரு ஆடியன்ஸ் படத்தை பார்த்து வெளியில் வந்தவங்க ஒரு படத்தை பற்றி ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு உரிமை இருக்கோ, அதே மாதிரி படத்தை ஒரு ரிவ்யூவராக ஒருத்தர் பார்த்துட்டு அவரை ப்ளூ சட்டை மாறா இருந்தாலும் சரி, அபிஷேக்கா இருந்தாலும் சரி, இல்லை பிரசாந்தா இருந்தாலும் சரி, பல பேர் இருக்காங்க, அருணா இருந்தாலும் சரி, எல்லாருமே நிறைய ரிவ்யூஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே அவங்களோட வேலையை பண்ணுறாங்க. ஒரு அவங்களுடைய வேலை என்னவோ ஒரு படத்தை எப்படி ரிவ்யூ பண்ணணும்னு பண்ணுறாங்க.
பேலன்ஸ்டாக பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை தான் வைக்க முடியும். தயாரிப்பாளர் சங்கங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு பேலன்ஸ்டாக ரிவ்யூ பண்ணுங்க. பேலன்ஸ் அப்படின்னா படத்தில் இருக்கிற நிறைகளை சொல்லுங்கள், குறைகளை சொல்லுங்கள். பேலன்ஸாக தராசு மாதிரி இது படத்தை வந்து ஓவராலாக எப்படி உங்களுடைய பார்வையில் என்ன ரேட்டிங் சொல்லுங்கள். அதை விட்டு மொத்தமாகவே ஒரு படத்தை நெகட்டிவாக சொல்லக்கூடாதுன்றதான் எங்களோட கோரிக்கை. அதாவது கண்டிஷன் சொல்ல முடியாது, ஏன்னா இது சுதந்திர நாடு, எல்லோருக்குமே கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஒரு பர்டிகுலராக படைப்புன்னு வந்துட்டால் கருத்து சொல்கிறதுக்கு எல்லோரும் உரிமை இருக்குது, அதை தடை பண்ண முடியாது. அதனால் அவங்ககிட்ட நம்ம ஒரு கோரிக்கை தான் வைக்க முடியும். பேலன்ஸ்டாக ரிவ்யூ பண்ணுங்கள் சார், நல்ல விஷயங்களும் சொல்லுங்கள், அதில் குறைகான விஷயம் குறைகளையும் சொல்லுங்கள், ஓவராலாக ஒரு ஒப்பீனியன் சொல்லுங்கள் தான் கேட்டுக்கிறோம்.
அப்புறம் அவருடைய அந்த பெர்சிஸ்டன்ஸில் நான் என்ன சொன்னேன், சரி ஒரு ட்ரெய்லர் நீங்கள் விமியோ லிங்க் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டு ஒருவேளை முடிஞ்சால் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு. பிலீவ் மீ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் பார்த்தீங்கல்ல, நான் வந்து லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் அசந்துட்டேன். என்னடா இது, ஒரு ஏதோ ஒரு சின்ன படம் ஏதோ ஒரு இது பண்ணுறாங்கன்னு நினச்சா இவ்வளோ மேஜிக்கலாக நிறைய விஷயங்கள், ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள், கான்டெம்பரரி விஷயங்கள், இப்படி பல விஷயங்களை ஒருங்கிணைச்சு ஒரு அருமையான ஒரு ட்ரெய்லரை, ஒரு பட்ஜெட் கன்ஸ்டன்ஸ் இருக்கிற படம். ஏன்னா புது ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு படம் பண்ணும்போது, புது இயக்குனர் புது ஆர்டிஸ்ட் வரும்போது மணிகண்டன் சார் உண்மையிலே உங்களை வாழ்த்தணும். இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு ஒரு படம் எடுக்கிறது, ஒரு புது டீமை வச்சு இவ்வளோ பெரிய பட்ஜெட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, இந்த வருஷம் 2023 வந்த படங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்பிஷியஸான ஒரு படமாக பல பேராலும் பாராட்டப்பட்டு விகடனால் அவார்டு கொடுக்கப்பட்ட படம்னா அது யாத்திசை. அந்த மாதிரி ஒரு யாத்திசை மாதிரி இந்த படமும் வந்து 2024க்கு ஒரு சிறந்த படக்குழு, புது படக்குழுவாக சதுர் படக்குழு வருன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்தளவு வந்து அருமையான விஷுவல்ஸ், அருமையான ஒரு மேக்கிங். அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் 12 நிமிஷத்தை கொஞ்சம் 20 நிமிஷம் பண்ண முடியுமா அகஸ்டின் பிரபு? பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தெரியல, அதில் கதையில் ஸ்கோப் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் லெங்க்த் பண்ணிங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனே ஒரு யூஎஸ்பியாக, அதாவது unique selling proposition of your ஃபிலிமாக மாறலாம். அது மூலமாக அவங்க படத்துக்கு வேல்யூ இன்னும் அதிகமாக கூடலாம். எல்லாமே எங்கள் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன் எல்லாருமே பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. ஜீவா ரவி சார்னுடைய அந்த ரோல் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி அந்த மாதிரி வரணும்னு நினச்சேன். ஜீவா ரவி சார் மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நிறைய படம் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு ஸ்கோப்பே கிடைக்கல. ஏன்னா நம்ம பாட்டு படங்களில் பிஸியாக இருந்துட்டோம், நிறைய பிரச்சனைகள், ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழியாயிடும். அந்த படம் டிஸ்ட்ரிபியூஷன், மார்க்கெட்டிங், ப்ரொமோஷன் இதிலே பிஸியாக இருக்கும்போது ஆக்டிங் அப்படின்றது ஒரு பெரிய டெடிக்கேஷன். போய் உட்காந்தா ஃபுல் டே அங்கே உட்கார வச்சிருவாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக 2 ஷாட் தான் எடுப்பாங்க. நம்ம அவ்வளோ பிஸியான ஷெட்யூலில் போய் ஆக்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சி நான் ஒதுங்கிட்டேன் அதுலேருந்து. அதனால் நிறைய படம் என்னை கூப்பிட்டுருந்தாலும் நான் நடிக்கவே போக முடியல. ஆனால் எனக்கு ஜீவாரே சார் அப்படி ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ரொம்ப அழகாக எல்லா படத்துலையுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார். அவர் பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்தது. சரி நம்ம நடிக்கணும்னு நினச்சோம், முடியல, அவர் நல்லா பண்ணுறார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அண்ட் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் அகஸ்டின் பிரபு, உங்களுடைய இந்த புது முயற்சி ரொம்ப புதுமையாக இருக்குது.
கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்களுக்கு என்னென்னா, திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஒரு ப்ரெஸ்ஸில் வந்துட்டு இல்லை ஒரு ட்ரெய்லர் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அந்தளவு நம்மளால் எதிர்பார்ப்பை உருவாக்க முடியாது. இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. இந்த படத்தை ஊடக நண்பர்கள் நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு டைம் இருக்குது. அதை நீங்கள் ஒரு 30 to 60 days, 30லேருந்து 60 நாட்கள் நிறைய மெனக்கெடணும். இந்த படத்தினுடைய கான்செப்டை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். மக்கள் இந்த மாதிரி ஒரு படத்தை திரையரங்கில் வந்து பார்க்கறதுக்கு ரெடி ஆகணும். நீங்கள் எதுவுமே ரெடி ஆகாமல் படத்தை வெளியிட்டீங்கன்னா அதான் நடந்துட்டுருக்கு நிறைய சிறு பட்ஜெட் படங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் திரையரங்குக்கு வராமல் அவங்க வந்து பெரிய படம்னா நான் திரையரங்கில் பார்க்குறேன், அதாவது ஒரு லைன் பெரிய படம்னா பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன், சிறிய படம்னா சிறிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன், அதாவது லேப்டாப் இல்லை மொபைலில் பார்க்குறேன்ற ஒரு மனநிலை, ஆர் டிவியில் பார்த்துக்கிறேன்ற ஒரு மனநிலை ஆடியன்ஸ் மத்தியில் நிறைய வந்துருச்சு. அது வந்து எந்த அளவு பாதிக்குதுன்னா, ஒரு காலகட்டத்தில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு நாங்கள் வந்து, நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ப்ரொடக்ஷனில். நான் வந்து சிறு பட்ஜெட் படங்களே 5 கோடியிலேருந்து 20 கோடி ஷேர் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ எந்த அளவு மோசமான ஒரு நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு பட்ஜெட் படங்களுக்கு 10 லட்சத்துலேருந்து 50 லட்சம் கிடைச்சா பெரிய வெற்றின்ற மாதிரி ஆயிடுச்சு. சில படங்கள் தான் 1 கோடி ரூபாய் ஷேர் அப்படின்னு அவ்வளோ தொலைவு வந்து டோட்டலாக டிக்ளைன் ஆயிருக்கு. ஏன்னா திரையரங்கு ஆடியன்ஸ் வந்து சிறு பட்ஜெட் படங்களுக்கு வரமாட்டேன்றாங்க. அவங்கள வரவழைக்கணும் அப்படின்னா இந்த கிராண்ட் விஷுவலோட நீங்கள் கிராண்டான மார்க்கெட்டிங் பிளான் பண்ணி ஆகணும். மக்கள் மத்தியில் இது ஏன் இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆர்வத்தையும் உருவாக்குனா தான் திரையரங்கு மக்கள் வருவாங்க. அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குற மணிகண்டன். என் சைட்லேருந்து ரவி சார் சொன்ன மாதிரி நிறைய படங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டாக ஓடிடியில் அந்த படங்களை கொண்டு வந்துட்டுருக்கேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நொடி அப்படின்ற படம் மிக பிரமாதமாக பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. இன்ஃபேக்ட் வந்து ஓடிடியில் ட்ரெண்டிங்லேயே ஒரு 3 வாரம் இருந்து பெரிய லெவலில் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்தது. இப்போ ஹிட்லிஸ்ட் படம் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஹாட்ஸ்பாட் படம், எறும்பு, மதிமாறன் அப்படின்னு வரிசையாக படங்களை பண்ணிகிட்டே இருக்கோம். நாளைக்கும் ஒரு படம் ப்ரீமியர் ஆகுது. என்னால் முடிஞ்ச வரையும் நிறைய திரைப்படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படங்களை ஓடிடியில் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் அதுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா என்ன மாதிரி இன்னும் 6 பேர் இருக்காங்க, அவங்களும் படங்களை ட்ரை பண்ணுறாங்க, அவங்களும் கொண்டு வர நினைக்கிறாங்க. அதனால் அவ்வளோ ஈஸியாக ஓடிடியில் கொண்டு வந்துட முடியாது. அந்த ரெவன்யூ கொண்டு வரதும் பெரிய சேலஞ்ச். ஏன்னா வார வாரம் படங்கள் இன்றைக்கி வந்து ரெவன்யூ ஷேர்லேயே 2 படம் வர ஆரம்பிக்குது. ஆடியன்ஸை வந்து எப்படி திரையரங்கில் கொண்டு வந்து பார்க்கறதுக்கு கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி இன்றைக்கி ஓடிடியில் பார்க்கறதும் கஷ்டமாக இருக்குது.